பிள்ளையே, இந்த இருட்டு உன்னை விழுங்கிடும்னு நீ பயப்படுறியா? இரவு வந்தா விளக்கு எரியாத மாதிரி உன் வாழ்க்கையிலையும் ஒளி அணைஞ்சிடுச்சுன்னு உனக்கு தோணுதா? ஆனா கேள் பிள்ளையே, இருள் உன்னை விழுங்காது. ஏன்னா அந்த இருளுக்குள்ள நானே இருக்கேன். நம்ம ஊர்ல பாரு, மழை வராத நாள்ல வயல் வெறிச்சோடி போயிடும். விதை போட்டாலும் முளைக்காத மாதிரி தோணும். அதுக்காக விவசாயி கைவிடுவானா? இல்ல பிள்ளையே, இது காலம் இல்லைன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா காத்திருப்பான். அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையும். நீ நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலன்னா அதுக்கு காரணம் நீ தோற்றதில்ல, அது உன் நேரம் வரலன்னு அர்த்தம். நீ அழுத இரவு எல்லாம் நான் பார்த்திருக்கேன். யாருக்கும் தெரியாம கண்ணீர் விட்ட உன் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தெரியும். பிள்ளையே, அப்பா திட்டினாலும் அவன் மனசு கல்லா இருக்குமா? அதே மாதிரி தான் நானும் உன்னை கஷ்டத்துல வச்சு சோதிக்கிறேன்னா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு. இரவு இல்லைன்னா காலை எப்படி வரும்? இருள் இல்லைன்னா ஒளி எப்படி தெரியும்? உன் வாழ்க்கையில இப்ப இருக்கிற இந்த இருள் நாளைக்கு வரப்போற ஒளியோட அடையாளம்தான். நம்ம ஊர்ல அடுப்பு எரிஞ்ச பிறகு என்ன மிச்சம்? சாம்பல். ஆனா அதே சாம்பல் தான் வீட்டுக்கு புனிதம். அதே மாதிரி உன்னை எரிச்ச கஷ்டம் உன்னை அழிக்கல, உன்னை தூய்மையாக்குது. பிள்ளையே, நீ தனியா இல்ல. உன் முன்னாடி நான் நடக்கிறேன். உன் பின்னாடி நான் நின்னுக்கிட்டு இருக்கேன். உன் மேல என் கை எப்பவும் இருக்கு. இந்த இருள் உன்னை விழுங்காது. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் பொறுமை. நீ பொறுமையா இருந்தா உன் வாழ்க்கையே உன்னை பார்த்து வியக்கும், இந்த அளவுக்கு அவன் எப்படி தாங்கினான்னு. இப்ப நீ கண்ணை மூடிக்கோ. ஒரு நிமிஷம் என்ன நினைச்சுக்கோ. என் வாழ்க்கைய நான் சிவன் கிட்ட ஒப்படைக்கிறேன். அப்ப பாரு, மனசு லேசாகும், பயம் விலகும், இருள் ஓடி போகும். பிள்ளையே, இருள் உன்னை விழுங்காது. ஏன்னா நான் உன்னோட இருக்கேன். ஓம் நம சிவாய.